தஞ்சாவூரிலிருந்து கிழக்கில் 13 கிலோமீட்டர் தொலைவில் பூண்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வரும் வரலாற்று சிறப்புமிக்க குடும்பத்தில் we. Appasamy Vandaiyar என்பவருக்கு ராவ் பகதூர் ஆ. வீரையா வாண்டையார், ஆ. கிருஷ்ணசாமி வாண்டையார் என்ற இரண்டு புதல்வர்கள். இரண்டு புதல்வர்களில் இளையவரான ஆ. கிருஷ்ணசாமி வாண்டையாருக்கு மூத்த மகனாக 11/5/1929 கி. துளசி ஐயா வாண்டையார் பிறந்தார். இவருக்கு தர்மலிங்க வாண்டையார், ஐயாறு வாண்டையார் என்ற இரண்டு சகோதரர்கள். தர்மலிங்க வாண்டையார் அவரது 14ஆம் வயதில் இறந்துவிட்டார். கி. துளசி ஐயா வாண்டையார் தொடக்கப்பள்ளி முதல் உயர்நிலைப் பள்ளி வரை ஏற்காடு மவுண்ட்ஃபோர்ட் பள்ளியிலும் கல்லூரி படிப்பை சென்னை லயோலா கல்லூரியிலும் பயின்றார். இவர் இளமையிலேயே கல்வியிலும் ஆங்கில புலமையிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினார். 25/3/1954 இவரது 25வது வயதில் உக்கடை அப்பாவு தேவர் அவர்களின் மூத்த புதல்வி பத்மாவதி அம்மாளை மணந்தார். இவர்களுக்கு 1/9/1955 TKV என்றழைக்கப்படும் பூண்டி இளவல் கி. து. கிருஷ்ணசாமி வாண்டையார் என்கின்ற மகனும் 8/3/1965 புவனேஸ்வரி என்கின்ற மகளும் பிறந்தார்கள். பூண்டிக்கு துளசி ஐயா வாண்டையார் தனது இளமை காலத்திலேயே இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற தத்துவத்தை கடைபிடிக்கத் தொடங்கினார். அதிகாலை 4 மணிக்கு எழுந்து காலை கடமைகளை முடித்து திருச்சி வானொலி நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டே யோகா பயிற்சி செய்வார். தியானம், இறை வழிபாடு, திருக்குறள் படிப்பதை அன்றாட வழக்கமாக கொண்டார். குறித்த நேரத்தில் காலை உணவு, மதிய உணவு, இரவு சிற்றுண்டி எடுத்துக்கொள்வார். அசைவ உணவை அதிகமாக விரும்பாதவர். பிற்காலத்தில் முழுமையாக தவிர்த்தார். எந்த ஒரு செயலையும் நேரம் தவறாமல் செய்வார். தூய வெண்ணிற கதராடை மட்டுமே அணிவது வழக்கம். தீய பழக்கம் எதுவும் தன்னை அணுகாதவாறு வாழ்ந்து காட்டினார். பண்ணையார் என்கின்ற அதிகார வர்க்கத்தை கடந்து வாழ்ந்தவர். வினோபாஜியின் பூமிதான இயக்கத்திற்கு தாமாக முன்வந்து நிலம் கொடுத்தவர். மகாத்மா காந்தி மறைந்த வெள்ளிக்கிழமையை மனதில் வைத்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் நாள் முழுவதும் மௌனமும் கடைபிடிப்பார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை மாலை நேரத்தில் தன் இல்லத்தில் நீதி வகுப்புகளை நடத்தினார். இந்திரா காந்தி, கர்மவீரர் காமராசர் ஆகியோருடன் நட்பும் பற்றும் கொண்டிருந்ததால் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் காங்கிரஸ் கட்சி தலைவராக 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கிறார். 1977ஆம் ஆண்டில் தஞ்சையில் இந்திரா காந்தி போட்டியிட வாய்ப்பு இல்லாத நிலையில் இவருக்கு வந்த வாய்ப்பை மறுத்தார். பதவியை விரும்பாதவர், தேடி வந்த பதவிகளை ஏற்காதவர். 1956 இவரது பெரியப்பா, இவரது தந்தையார் மற்றும் குடும்பத்தாரால் தொடங்கப்பட்ட பூண்டி புட்பம் கல்லூரியை 1969ஆம் ஆண்டு முதல் செயலர் மற்றும் தாளாளராக நிர்வகித்து வந்துள்ளார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தஞ்சாவூரில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று 1996 வரை 5 ஆண்டுகள் பணியாற்றி தன் பெயர் வெளிவராமல் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை செய்திருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டத்தில் நாள் தவறாமல் கலந்து கொண்டிருக்கிறார். கேள்வி நேரத்தில் அதிகமான கேள்விகளை கேட்டிருக்கிறார். அரசு பணத்தை விரயம் செய்ய விரும்பாது கட்டுப்பாட்டை கடைபிடித்தார். நாடாளுமன்ற விருந்து உபசரிப்புகளை புறக்கணித்து கடமை ஒன்றே பெரிதென பணியாற்றினார். தன்னை நாடி வந்தவர்களுக்கு எதையாவது உதவி செய்ய வேண்டும் என்கின்ற தயாள குணம் மிக்கவர். தகுதியானவர்களுக்கும் ஏழ்மையானவர்களுக்கும் ஆதரவு இல்லாதவர்களுக்கும் எந்த பாகுபாடும் பார்க்காமல் கல்லூரியில் இலவச படிப்பு, கட்டணமில்லாமல் விடுதி வசதி உள்ளிட்ட உதவிகளை செய்திருக்கிறார்.
பலரை படிக்க வைத்து தமது கல்லூரியிலேயே பணியமர்த்தி அழகு பார்த்தவர். இவரது கல்லூரியில் பயின்ற எண்ணற்றோர் இன்று உலகம் முழுக்க பல்வேறு நிலைகளில் உயர்ந்து இருக்கிறார்கள். எண்ணற்றோர் திருமணங்களை நடத்தி வைத்த பெருமகன் வாண்டையார். 3 தலைமுறை திருமணங்களையும் ஒரே குடும்பத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் திருமணம் செய்து வைத்த கைராசிக்காரர். வெள்ளித்தட்டுகள், வெள்ளி விளக்குகள் பரிசளிப்பார். சுற்றுலாவில் ஆர்வமிக்கவர். மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற மேலை நாடுகளுக்கும் சுற்றுலா சென்று பயணக் கட்டுரைகளை பயனுள்ள படைப்புகளாக வெளியிட்டுள்ளார். தன்னை நாடி வந்தவர் எவரும் பசியோடு இருக்கக்கூடாது என்று எண்ணுவார். தன்னிடம் வேலை பார்ப்பவர்களை பணியாளர்களாக வேறுபடுத்தி பார்க்காதவர். என்றும் சிரித்த முகம், கலகலப்பான குரல், இருக்கும் இடம் மகிழ்வாக இருக்கும், சுத்தமே சுகாதாரம் என்பார். பிறரை, பறவைகளை, கால்நடைகளை நேசித்து உபசரிப்பார். கி. துளசி ஐயா வாண்டையார் மனிதநேய மிக்கவர் என்பதோடு மட்டுமல்லாமல் சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர். அக்காலத்தில் கல்கி, கோகுலம், ஆனந்தவிகடன் போன்ற இதழ்களில் படைப்புகளை எழுதியிருக்கிறார். பயணக்கட்டுரையாக மலைநாட்டில் சொர்க்கம், காண கிடைக்காத தங்கம், வாழ்வாள் ஜீவா, எரியாத தீக்குச்சி, காடுவெட்டியின் மாப்பிள்ளை போன்ற நூல்களை எழுதியிருக்கிறார். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய இன்ப வாழ்வு என்ற நூலும் எழுதியிருக்கிறார். பிறருக்கு இவர் எழுதிய கடிதங்களே இலக்கியமாக நடையில் இருக்கும். அவ்வப்போது வானொலி உரையும் நிகழ்த்தியிருக்கிறார். தவறு செய்தவர்களை திருத்த முயல்வார். தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர். ஒருவரை தண்டித்தால் அவர் குடும்பம் பாதிக்கப்படும் என்று கருதும் மனிதநேயர். பதவி, பட்டம், விருது, பாராட்டு, மாலை, மரியாதை எதையும் எதிர்பார்க்க மாட்டார். எதிர்பாராமல் செய்பவரை ஊக்கப்படுத்தவும் மாட்டார். உயர்ந்து சிறந்த பண்புகளின் உறைவிடமாக திகழ்ந்த வாண்டையார் தன் வாழ்நாளில் வினோபாஜி, இந்திரா காந்தி, காமராசர், பக்தவச்சலம், கலைஞர் மு. கருணாநிதி, எம்ஜிஆர், சிவாஜி, மூப்பனார் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் பழகியிருக்கிறார். 17/5/2021 இவரது 93வது வயதில் நம்மை விட்டு மறைந்தாலும் இவர் விதைத்த விதைகள் உலகம் முழுக்க விளைந்து.